அனைவருக்கும் மார்கழி மாதத்து மாலை நேர வணக்கம். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்பது இன்றைய இன்றைய பாசுரமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று காலையிலிருந்து விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு மிகுந்த ஒரு கவலையாக இருந்தது, மழை பொழிகிறதே என்று. வருண பகவான் அவருக்காக சற்று ஓய்வு எடுத்திருக்கிறார். அவருக்கு நாம் முதலிலே நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். மணிவாசகர் பதிப்பகத்தின் சார்பாக விஜயலட்சுமி அவர்கள் எழுதிய இரண்டு நூல்களுடைய வெளியீட்டு விழா இப்பொழுது நடைபெற உள்ளது. இதுவரை அவர்கள் பதிமூன்று நூல்கள் எழுதியுள்ளார்கள். இன்று வெளியாக இருக்கக்கூடிய இரண்டு நூல்களையும் சேர்த்து பதினைந்தாக ஆகிறது. இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் தினமணி, உலகத்தமிழ், அமுதசுரபி, கலைமகள் இலக்கிய பீடம் என்று புலவர் தி. வே. விஜயலட்சுமி அவர்களுடைய இலக்கிய கட்டுரைகள் எழுதாத இலக்கிய சஞ்சிகைகள் இல்லை என்று சொல்லலாம். தமிழ் தாத்தா உவேசி வம்சா உவேசா வம்சாவளி வழி வந்த புலவர் தி. வே. விஜயலட்சுமி அவர்கள் இன்று இந்த இரண்டு நூல்களையும் வெளியிடுகின்றார்கள். தமிழ் மறை சிந்தனைகள் மற்றும் அருந்தமிழ் கட்டுரைகள் என்று திருக்குறள், கம்பராமாயணம், சங்க இலக்கியங்கள், பாரதி என்று அனைத்தையுமே கற்றறிந்த இவர் இன்சூரன்ஸ் நிறுவனத்திலே அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். திருவையார் திருமகள், புலவர், எழுத்தாளர், சொற்பொழிவாளர், வீணை இசை கலைஞர் என இசை ஆசிரியை, தமிழக அரசினுடைய மொழிபெயர்ப்பு மற்றும் ஸ்ரீராம் பாரதி விருது உட்பட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். மலேசியா சென்று அங்கேயும் தனது தமிழ் புலமைகளை பரப்பிவிட்டு வந்திருக்கின்றார். இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பிரமுகர்களை வரவேற்க வேண்டிய ஒரு அற்புதமான தருணம். இந்த நூலினை தலைமை ஏற்று நூல்களை வெளியிடுவதற்காக பத்மஸ்ரீ டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய கரவொலியோடு மேடைக்கு வருகின்றார்கள். விழாவிலே முதல் நூலினை பெற்று சிறப்புரை ஆற்றுவதற்காக ஐயா ஔவை அருள் அவர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். தமிழ்மறை சிந்தனைகள் மற்றும் அருந்தமிழ் கட்டுரைகள் இரண்டையுமே திறனாய்வு செய்து பேசுவதற்காக இங்கே முனைவர் முத்துவேல் அவர்கள் வரவிருக்கின்றார்கள். ஐயா முத்துவேல் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக கலைமாமணி டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன் அமுதசுரபியுடைய ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு மிகுந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விழாவினுடைய கதாநாயகியாக விளங்கக்கூடிய புலவர் தி. வே. விஜயலட்சுமி எம்ஏ எம்ஃபில் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிக்கின்றேன். வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய லேடீஸ் ஸ்பெஷல் ஆசிரியை திருமதி கிரிஜா ராகவன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். கம்பன் கழகத்தினுடைய துணைச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு பால சீனிவாசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். ஸ்ருதிலய வித்யாலயாவினுடைய நிறுவனராகவும் மிகச்சிறந்த சமூக சிந்தனையோடு விளங்கக்கூடிய பாடகர் மற்றும் எழுத்தாளர் மற்றும் நடனத்திலே புலமை பெற்றிருக்கக்கூடிய கலைமாமணி பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடி திருக்குறள் பாடல்களையும் பாடவிருக்கின்றார். திருமதி சாமுண்டேஸ்வரி ஐபிஎஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு மிகுந்த பணிவன்போடு அழைக்கின்றேன். கலைமாமணி பார்வதி அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் திருக்குறள் பாடல். ஐயா முத்துவேல் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நம்ம கைத்தட்டலாம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கிளமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. அனைவருக்கும் வணக்கம். அவங்க முதல்ல வேறு மாதிரி சொல்லியிருந்தாங்க ஜெயலட்சுமி மேடம், பரவாயில்ல. முதலில் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த புஸ்தக வெளியீடு விழாவிற்கு எங்களை அழைத்தமைக்காக நமது கலை காவலர் பத்மஸ்ரீ நல்லி குப்புசாமி ஐயா அவர்கள் உள்ளிட்ட அந்த தலைமைக்கு எங்களுடைய சுத்தலை வித்யாலயம் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு திருக்குறள் என்று சொல்லும் பொழுது அதிகாரங்களை ஒன்பது அதிகாரங்களை நான் வந்து இயற்றி இருக்கிறேன் எனக்கு தெரிந்த ஒரு வழியில். அது நமது தமிழ்நாடு அரசருக்காக பல முறை மேடை இயற்றப்பட்ட ஒரு நாட்டியமாக அமைந்தது. அந்த வகையில் வள்ளுவம் என்பது வாழ்க்கை நெறி வள்ளுவம் என்பது வாழ்க்கை நெறி, மனிதா இதனை நீயும் அறி. செல்லுவோம் இதன் வழி நாளும் எதில், செல்லுவோம் இதன் வழி நாளும் எதில், உயர்வெனும் வசந்தமும் தேடி வரும். வள்ளுவம் என்பது வாழ்க்கை நெறி, மனிதா இதனை நீயும் அறி. அதேபோல் திருக்குறளில் சொல்லப்படாத விஷயங்களே இல்லை எந்த காலத்திற்கும். அதனால்தான் நம்ம வள்ளுவரை தீர்க்கதரிசி என்று சொல்கிறோம். ஆதவன் நின்றிருக்கும் காலம் வரைக்கும் எங்கள் அருந்தமிழ் குரலோசை காதில் ஒலிக்கும் என்றும் மாதவன் நின்றிருக்கும் காலம் வரைக்கும் எங்கள் அருந்தமிழ் குரலோசை காதில் ஒலிக்கும். நாதன் திரு வள்ளுவன் நாமம் நிலைக்கும் என்றும் நலங்கொண்ட சொல்லால நலம் உயர்த்தும் என்றும் ஆதவன் நின்றிருக்கும் காலம் வரைக்கும் எங்கள் அருந்தமிழ் குரலோசை காதில் ஒலிக்கும். ஆற்றல் தரும் குரலால் அன்பு வளரும், நல்ல அறிவு தரும் பண்பால் தீமை விலகும். மாற்றம் பல நிகழ்ந்தும் மங்குவதில்லை எல்லை, மயக்கமுற்ற முடங்கி தங்குவதில்லை என்றும் மாதவன் நின்றிருக்கும் காலம் வரைக்கும் எங்கள் அருந்தமிழ் குரலோசை காதில் ஒலிக்கும். வள்ளுவன் கூறாத தலைப்புமில்லை அவர் வழக்குரையில் எதுவும் தோற்றதில்லை. வள்ளுவன் கூறாத தலைப்புமில்லை அவர் வழக்குரையில் எதுவும் தோற்றதில்லை. உள்ளம் உணர்ந்தறியும் உண்மையின் நிலை குறள் உலகினிற்கெல்லாமே நன்மையின் விலை. உள்ளம் உணர்ந்தறியும் உண்மையின் நிலை குறள் உலகினிற்கெல்லாமே நன்மையின் விலை என்றும் மாதவன் நின்றிருக்கும் காலம் வரைக்கும் எங்கள் அருந்தமிழ் குரலோசை காதில் ஒலிக்கும்.
இப்படி பல அதிகாரங்களை எடுத்து அதான் நான் வந்து பண்ணியிருக்கிற என்னுடைய எல்லாரும் சான்றோர்கள்லாம் இருக்கீங்க, எளிமையான ஒரு வரிகளில் நாட்டியத்திற்காக அமைத்தது தான். மண்ணிற்கு சிறப்புகள் பல பல உண்டு, நம் மண்ணிற்கு சிறப்புகள் பல பல உண்டு, விண்ணிற்கு சிறப்போ ஒன்றே ஒன்று. நம் மண்ணிற்கு சிறப்புகள் பல பல உண்டு, நம் விண்ணிற்கு சிறப்போ ஒன்றே ஒன்று. அந்த வான் மழை வச்சு அடடா மழை அதுவே மழை. இந்த காலத்துக்கு இப்போ டிசம்பர் மாதத்துக்காக அது மாதிரி சில விஷயங்களை முத்துவேல் சார் வணக்கம். என்னுடைய திருக்குறள் இது ஆய்வுக்கெல்லாம் நிறைய ஒத்தாசை பண்ணிடுவர் நமது முத்துவேல் ஐயா அவர்கள். அந்த வகையில் இந்த வள்ளுவத்தை உங்கள் முன்னாடி பாடக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்காக விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்த்தாய் வாழ்த்து மற்றும் திருக்குறள் பாடல்களை பாடி அமர்ந்திருக்கக்கூடிய கலைமாமணி பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு இந்த அரங்கம் பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது. லண்டனிலிருந்து சென்று திரும்பியுள்ள தி வே விஜயலட்சுமி சகோதரர் ஹரிஹரன் அவர்கள், டென்மார்க்கிலிருந்து திரும்பியிருக்கக்கூடிய சுவாமிநாதன் அவர்கள், அமெரிக்காவிற்கு சென்று திரும்பியுள்ள வர இருக்கின்ற ஔவை அருள் அவர்கள், கோலாலம்பூர் மலேசியா சென்று திரும்பியிருக்கக்கூடிய உமா பாரதி அவர்கள், பிரியங்கா காந்தி தொகுதிக்கு சென்று திரும்பியுள்ள கிரிஜா ராகவன் அவர்கள் என்று பல ஊர்லேருந்தெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்கன்றதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன். அவர்களெல்லாம் முறைப்படி வரவேற்பதற்காக இன்றைய கதாநாயகி புலவர் தி வே விஜயலட்சுமி அவர்கள், ஓய்வறியா உழைப்பாளி, இலக்கிய ஒரு அரசி என்று சொல்லலாம், இசைக்கரசி என்று சொல்லலாம். தினம் தினம் நான் அவங்களுக்கு ஃபோனில் பேசும்போதெல்லாம் ஒரு பட்டம் கொடுத்துட்டே இருப்பேன். அவங்களும் இதெல்லாம் யாரும் எனக்கு மேடையில் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்றாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அமைப்புகள் அதை கவனித்து அவருக்கு தக்க பட்டங்களை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு வரவேற்புரை நல்குமாறு அம்மா அவர்களை அழைக்கின்றேன்.